சனிக்கிழமை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களும் மலைகளின் மாநாடு நடத்துறதா இருக்கிறாரு. இந்நிலையில தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அதே சனிக்கிழமையில சுற்றுப்பயணம் மேற்கொள்றதா இருக்கிறாரு.
கடலுக்காக ஒரு மாநாடு, தண்ணீருக்காக ஒரு மாநாடு, மாடுக்காக ஒரு மாநாடு நடத்தின வரலாறே கிடையாது. தமிழ்நாட்டோட அரசியல் வரலாறுல அப்படி கிடையாது. சீமான் புதுசாக பண்றாரு. எல்லாரும் இதை வந்து பார்க்குறாங்க, என்ன இது புது அரசியலாக இருக்கு, நம்மெல்லாம் வந்து ஓட்டு தானே மக்களை போய் சந்திப்போம், ஆனால் இவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்காக கவலைப்படுறாரு, ஒரு புதிய அரசியல் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கொண்டு வர்றாரு. சனிக்கிழமை வர சனிக்கிழமை ஒரு பக்கம் அண்ணன் சீமானுடைய மலைகளின் மாநாடு, மறுபக்கம் வந்து விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு. இந்த ஊடகங்கள்லாம் வந்து யாரை கவர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
விஜய் அவர்களை.
ஏன், என்ன காரணம்?
காரணம், மக்கள் எல்லாருமே அங்கதான் அதிகமான பேர் இருப்பாங்க.
இல்லை, அதிகமான பேர் வந்து வேடிக்கை பார்க்கறதுக்காக போவாங்க. விஜய் போன்றவங்கள தான் காட்டணும், ஆனால் சீமான் போன்றவங்களை வந்து இந்த நேரத்தில் நம்ம காட்டினா போதும் பார்க்குறாங்க. அப்படிதான் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. பிரச்சாரத்துக்கு போறாரா, அந்த 3 நிமிஷம் பேசுறாரா, அதை மட்டும் ஊடகங்கள் காட்டினா பரவாயில்லையா, அது மட்டும் போதுமானது தானே. ஆனால் அவர் வீட்டிலேருந்து வர வரைக்கும் அங்கே ஒரு கேமரா வச்சு நீங்கள் அப்படியே லைவ் போடுவீங்க, ஒரு நாளெல்லாம் லைவ் காட்டுவீங்க. நமக்கு என்ன அப்படின்னா அதையுமே பார்த்து உட்காந்துட்டு இருக்கானுங்க. ஏன் விஜய் அவர்களை நீங்கள் காரில் வந்து பார்த்ததே கிடையாதா? விஜய் அவர்கள் வந்து ஃப்ளைட்டில் ஏறுறாருன்னு நீங்கள் பார்த்ததே கிடையாதா? அப்போ இந்த ஊடகங்கள் யாருக்காக இயங்குகிறது? விஜய் அவர்கள் வந்து அவர் சம்பாதிச்ச பணத்துக்கு வரி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போய்க்கிறாரு. வருமான வரித்துறை இல்லை நாங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம், இவர் தான் வரி கட்ட மாட்டேன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய உச்சத்தை விட்டு வரீங்க, இவ்வளோ பெரிய பணத்தை விட்டு வரீங்க, எல்லாமே விட்டு வரீங்க, ஆனால் வருமான வரித்துறை உங்களை வந்து என்ன சொல்லுது, நீங்கள் வந்து வரி கட்ட மாட்டீங்க அப்படின்னு சொல்லுது, வரி ஏய்ப்பு நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுது. அதுக்கு நீங்கள் வந்து ஒரு அப்பீல் போறீங்க. அப்போது பொதுமக்கள் மத்தியில் ஊழலை ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு வந்த விஜய் அவர்கள் இன்றைக்கு வரி கட்டவில்லை அப்படின்னு ஒரு விஷயம் மக்களிடத்தில் தெரிய வந்தா அது எவ்வளோ பெரிய பேக் ஃபயர் ஆகும். அப்போ இவங்க தான் ஊழலை ஒழிக்க வந்தவர்களா, இவங்க தான் பணத்தாசை இல்லாமல் வந்தவர்களான்னு சொல்லி ஒரு கேள்வி வரும் இல்லையா? இப்போ அண்ணன் சீமான் மேலே வந்து நீங்கள் வந்து ஊழல் குற்றச்சாட்டு எழுப்ப முடியுமா? அண்ணன் சீமானுக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு இன்கம் டேக்ஸ் ரெய்டாவது போக முடியுமா? போக முடியாது. ஏன்னா அவரே மக்களுக்கிட்ட, எளிய மக்களுக்கிட்ட அவங்க தரக்கூடிய பணத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவருக்கும் தனிப்பட்ட பணமோ எங்கேயும் காசோ கிடையாது. ஆனால் அதையுமே வந்து இவங்க திரள் நிதியில் வாழ்கிறாருன்னு கிண்டல் பண்ணுறாங்க. சீமான் அவர்கள் ஓட்டுக்காக அரசியல் பண்ணுறது கிடையாது, வாக்குக்காக அரசியல் பண்ணுறது கிடையாது. அவர் மக்களுக்காகவும் இந்த புவிக்காகவும் அரசியல் பண்ணக்கூடியவர். ஏன்னா வள்ளுவருடைய வழியில் வரக்கூடியவங்க, பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும், வெறுமனே மனுஷனு மட்டும் கிடையாது, அது எல்லா உயிருக்குமான அரசியலை நீங்க தான் ஸ்டாலின் அங்கிளை பார்த்து நீ ஸ்டாலின் சார்னு மாத்திட்டீங்கல்ல, ஸ்டாலின் சார் ஸ்டாலின் சார் ஆணவர் கொலை தரப்பிற்கு சிறப்பு சட்டை ஏற்றுங்களா சார்னு சொல்லிட்டு விஜய் அவர்களால் சொல்ல சொல்லலாம், பார்க்கலாம், சொல்ல சொல்லுங்க. அவரு பெரியாருடைய பேரண்ட் சொல்றீங்க இல்லையா, பெரியாரே வந்து நீங்க மாலை போடக்கூடிய அந்த உத்தமருக்கு நீங்க மாலை போடுறதை ஏற்றுக்க மாட்டாருன்னு நான் சொல்றேன். பெரியார் மேல நமக்கு 1000 விமர்சனங்கள்லாம் இருக்கு. நேரடியாக பெரியார் வந்து என்ன சொல்றது, ஒரு சாதி வெறியர் அப்படின்ற மாதிரி நம்ம அடையாளப்படுத்த முடியாத சில விஷயங்கள் பேசியிருக்காரு.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அம்பேத்கர் பெரியார்லாம் வந்து பேசிட்டு இந்த தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு கலவரத்திற்கு காரணமான ஒரு நபருக்கு வந்து மாலை போட்டு மரியாதை செய்கிறீங்க.
ம்.
அப்போ இதுதான் உங்கள் ஜாதி ஒழிப்பு அரசியல். உங்களுக்கெல்லாம் என்ன அம்பேத்கர் அவர்களை வந்து வைக்கிறதுக்கான தகுதி இருக்குது? மேதக அவர்களை பற்றி இதுவரை நீங்கள் வாய் திறந்திருப்பீங்களா? வாய் திறந்தது கிடையாது.
கிடையாது.
ஏன்டானா பயம். மேதக அவர்களை பேசினா நம்ம வந்து புலிகளை ஆதரிச்சா நம்மளை வழக்கு போட்டுருவாங்க.
ம்.
ஆனால் அண்ணன் சீமான் தன்னுடைய கொள்கை தலைவரை யாரை வச்சிருக்காருன்னா மேதக அவர்களை தான்.
ம்.
இப்போ விஜய் அவர்களுடைய கட்சியில எத்தனை பேர் எளிய குடும்பத்தில் வந்தவங்க அங்கே வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்காங்க?
ம்.
பெரிய ஒரு கேள்வி இருக்கு. அந்த வரிசையில் உட்காரவங்க எல்லாருமே எளிய குடும்பத்தில் வந்தவங்களா?
ம்.
நீங்க ஒரு ரசிகர் மன்ற தலைவராக இருந்த ஒருத்தர் வந்து பொதுச் செயலர் ஆக்குறீங்க. ஒரு ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர் பொதுச் செயலராவதற்கு உண்டான தகுதிகள் நிரம்பியவரான ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கு.
ம். ம்.
மலைகளின் மாநாடு நடத்தக்கூடிய அண்ணன் சீமான் மக்களுக்கானவர்.
ம்.
வெறுமனையா ஓட்டுக்காக மக்களை சந்திக்கின்ற விஜய் தேர்தலுக்கானவர்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க. VOICE OF TAMILNADU பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் பிரதாப். வணக்கம்.
வணக்கம் ஆதி.
வருகின்ற சனிக்கிழமை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களும் மலைகளின் மாநாடு நடத்துறதா இருக்கிறாரு. இந்நிலையில தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அதே சனிக்கிழமையில சுற்றுப்பயணம் மேற்கொள்றதா இருக்கிறாரு நாமக்கல், கரூர் பகுதிகளில். இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஏற்கனவே அறிவிச்சதான். அவர் லைனாக தொடர்ந்து வந்து மரங்களின் மாநாடு, அதுக்கப்புறம் வந்து மாடுகளின் மாநாடு, இப்போ வந்து மலைகளின் மாநாடு, இதன் பிறகாக வந்து கடலம்மா மாநாடு, தண்ணீர் மாநாடு, நிறைய மாநாடு இருக்குது.
ம். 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 ம்.
இந்த மாநாடெல்லாம் தமிழ்நாட்டின் வரலாற்றிலே இது வரைக்கும் முதல் முறையாக இப்போ தான் நடத்தப்படுது. இது வரைக்கும் தமிழ்நாட்டு வரலாற்றிலே பாருங்கள், அரசியல் வரலாற்றில் மலைகளுக்காக ஒரு மாநாடு, கடலுக்காக ஒரு மாநாடு, தண்ணீருக்காக ஒரு மாநாடு, மாடுகளுக்காக ஒரு மாநாடு நடத்தின வரலாறே கிடையாது.
ம். ம்.
தமிழ்நாட்டோட அரசியல் வரலாறுல அப்படி கிடையாது.
ம்.
அண்ணன் சீமான் புதுசாக பண்ணுறாரு. எல்லாரும் இது வந்து பார்க்குறாங்க, என்ன இது புது அரசியலாக இருக்குது, நம்மெல்லாம் வந்து ஓட்டு தானே மக்களை போய் சந்திப்போம், ஆனால் இவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்காக கவலைப்படுறாரு, இங்கே இருக்கிற உயிரினங்களுக்காக கவலைப்படுறாருன்னு சொல்லிட்டு ஒரு புதிய அரசியல் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கொண்டு வர்றாரு. விஜய் அவர்கள் தன்னுடைய அடுத்த கட்ட பயணம் சனிக்கிழமை நாமக்கல், கரூர்.
ம்.
என்னை எல்லாரும் ஏன் சனிக்கிழமை அரசியல் சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் விளக்கம் கொடுத்திருந்தார். ஏன்னா நான் வந்து அப்போ தான் உங்களுக்குலாம் தொந்தரவுலாம் இல்லாமல் இருக்கும், நான் வந்தால் வீக் டேஸ்லேயே இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி விளக்கம் ஒன்று கொடுத்துருந்தார்.
ம். ம். ம்.
ஓகே, அந்த விளக்கம் பரவாயில்ல, நீங்கள் கொடுத்தா கொடுத்துட்டு போக ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனால் இந்த சனிக்கிழமை, வர சனிக்கிழமை ஒரு பக்கம் அண்ணன் சீமானுடைய மலைகளின் மாநாடு, மறுபக்கம் வந்து விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு. இந்த ஊடகங்கள்லாம் வந்து யாரை கவர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
விஜய் அவர்களை.
ஏன், என்ன காரணம்?
காரணம், மக்கள் எல்லாருமே அங்கதான் அதிகமான பேர் இருப்பாங்க.
இல்லை, அதிகமான பேர் வந்து வேடிக்கை பார்க்கறதுக்காக போவாங்க. பொதுவாக நீங்கள் ஆமாம் வேடிக்கை பார்க்க தான் போவாங்க.
அப்படிங்களா? ம்.
ஏன்னா சிங்கமே பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்க்கறதுக்கு வராது, வேட்டைக்கு தான் வரும்னு சொல்கிறாங்க. வேட்டைக்கு வர சிங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வேடிக்கை பார்க்க போகிறாங்க.
ம்.
சரி, இப்போது மக்கள் சந்திப்பு விஜய் அவர்கள் நடத்த போகிறாரு.
எனக்கு தெரிஞ்ச விஜய் அவர்கள் அவர் என்ன சொன்னாரு, என்னை வந்து 20 நிமிஷம் 20 நிமிஷம் பேச சொல்றீங்க, நான் பேச போறதே 3 நிமிஷம் தானே சொல்லிட்டு அவரே சொல்றாரு. இந்த மாதிரி புது புது விஷயங்கள்லாம் முதல் முறையாக ஒரு அரசியல்வாதி பேச இப்பதான் முதல் முறை பாக்குறேன். நான் பேசுறதே 3 நிமிஷம் தான், அதுக்கான 20 நிமிஷம் பர்மிஷன் கொடுக்குறீங்க, அதுக்கே ஒரு பிரச்சனையா சொல்லிட்டு கேட்கிறாரு. இப்போ இந்த 3 நிமிஷம் பேச போறாரு விஜய். இந்த 3 நிமிஷம் பேச போற விஜய் அவர்களுக்கு காலையிலிருந்து எல்லா செய்தி நிறுவனங்களும், எல்லா செய்தி ஊடகங்களும், எல்லா காட்சி ஊடகங்களும் காலையில ஒரு பனையூர்ல இருந்து எப்ப கிளம்புறாரோ அவர் போற வரைக்கும் அதை தான் நியூஸா போடுவாங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவதை இவங்க நியூஸா பெருசா போட மாட்டாங்க, ஒரு சின்ன பிக் நியூஸ் போட்டு கட் பண்ணிருவாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு இருட்டடிப்பு இது. இன்னைக்கு ஊடகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 அஜெண்டாவோட இயங்குறாங்க. விஜய் போன்றவங்கள தான் காட்டணும், அண்ணன் சீமான் போன்றவங்களை வந்து இந்த நேரத்தில் நம்ம காட்டினா போதும் ஆனது சொல்லிட்டு கேட்குறாங்க, பார்க்குறாங்க. அப்படிதான் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் காலையில கிளம்ப போறாரு, அங்கேருந்து லைவ் ஆரம்பிப்பாங்க. அந்த லைவ் அவர் எங்கெல்லாம் போறாரோ அது பின்னாடியே போயிட்டு இருக்கும். எங்க போறாரு எங்க வராரு பின்னாடியே போயிட்டு இருக்கும். பேசும்போது 3 நிமிஷம். ஆனா அண்ணன் சீமான் 1 மணி நேரத்துக்கு மேல பேசுவார். எல்லா மேடைகளிலுமே 1 மணி நேரத்துக்கு மேல பேசுவார். சும்மா கதை சொல்றது கிடையாது, மண்ணுக்காக மக்களுக்காக இயற்கை வளங்களுக்காக பேசக்கூடியவர். ஆனா அவரோட நியூஸை பிரதானமா போறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் என்ன பேசினாரு, விஜய் அவர்கள் பேசுனதுனால என்ன நடந்துச்சு, அதுதான் வந்து டிபேட் பண்றாங்களே தவிர அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறத வச்சு டிபேட் பண்ணிருக்காங்களா? கிடையாது. ஏன்னா இது திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்யக்கூடிய ஒண்ணு. நீங்க ஏதோ ஒரு லெட்டர் பேடு கட்சியை வந்து நீங்க வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து ஏங்க காட்டல சொல்லிட்டு யாரும் கேட்க போறது கிடையாது. ஒரு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி பணமே கொடுக்காம தமிழ் தேசியத்தின்பால் தமிழர்களை ஒன்றிணைத்து 3வது பெரிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்படி இருக்கும் பொழுது அந்த கட்சிக்கான முக்கியத்துவத்தை இந்த ஊடகங்கள் கொடுக்கிறதான்னு கேட்டால் உண்மையாக கொடுக்கல. ஆனால் சீமானே சொல்றாரு இல்லையா, எந்த விதமான பணபலமும் என்கிட்ட கிடையாது, எந்த விதமான புகழ் பலமும் என்கிட்ட கிடையாது, எந்த விதமான ஊடக பலமும் என்கிட்ட கிடையாது. இதெல்லாம் இல்லாமையே ஒரு தனி ஒரு மனிதன், ஒரு எளிய மனிதன் தமிழ் தேசன்ற கருத்துல விதைச்சு இன்னைக்கு இவ்வளோ பெரிய வாக்கு வாங்கியிருக்குன்னா இதுவே பெரிய விஷயம் தான் சொல்றாரு. உள்ளபடி அது மிகப்பெரிய விஷயம்தான். நம்ம என்ன கேட்கிறோம், விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போறாரா, அந்த 3 நிமிஷம் பேசுறாரா, அதை மட்டும் ஊடகங்கள் காட்டினா பரவாயில்லையா, அது மட்டும் போதுமானது தானே. ஆனா அவர் வீட்டுல இருந்து வர வரைக்கும் அங்க ஒரு கேமரா வச்சு நீங்க அப்படியே லைவ் போடுவீங்க, ஒரு நாளெல்லாம் லைவ் காட்டுவீங்க. நமக்கு என்ன அப்படின்னா அதையுமே பார்த்து உட்காந்துட்டு இருக்கானுங்க. ஏன் விஜய் அவர்களை நீங்க கார்ல வந்து பார்த்ததே கிடையாதா? விஜய் அவர்கள் வந்து ஃபிளைட்ல ஏறுறாருன்னு நீங்க பார்த்ததே கிடையாதா? அப்போ இந்த ஊடகங்கள் யாருக்காக இயங்குகிறது? இன்னைக்கு விஜய் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர், அவர் உழைச்சு தான் அவன் சம்பாதிச்சார். நம்ம அதெல்லாம் வந்து மாற்றுக்கருத்து சொல்லலாம். ஆனால் அதில் கூட பாருங்க, இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து அவர் சம்பாதிச்ச பணத்துக்கு வரி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போய்க்கிறாரு. வருமான வரித்துறை இல்லை நாங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம், இவர் தான் வரி கட்ட மாட்டேன்னு சொல்றாங்க. இவ்வளோ பெரிய உச்சத்தை விட்டு வரீங்க, இவ்வளோ பெரிய பணத்தை விட்டு வரீங்க, எல்லாமே விட்டு வரீங்க, ஆனால் வருமான வரித்துறை உங்களை வந்து என்ன சொல்லுது, நீங்கள் வந்து வரி கட்ட மாட்டீங்க அப்படின்னு சொல்லுது. வரி ஏய்ப்பு நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுது. அதுக்கு நீங்கள் வந்து ஒரு அப்பீல் போறீங்க. அப்போ பொதுமக்கள் மத்தியில ஊழலை ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு வந்த விஜய் அவர்கள் இன்றைக்கு வரி கட்டவில்லை அப்படின்னு ஒரு விஷயம் மக்களிடத்தில் தெரிய வந்தா அது எவ்வளோ பெரிய பேக் ஃபயர் ஆகும். அப்போ இவங்க தான் ஊழலை ஒழிக்க வந்தவர்களா, இவங்க தான் பணத்தாசை இல்லாமல் வந்தவர்களான்னு சொல்லி ஒரு கேள்வி வரும் இல்லையா? இப்போ நான் சீமான் மேலே வந்து நீங்கள் வந்து ஊழல் குற்றச்சாட்டு எழுப்ப முடியுமா? நான் சீமானுக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு இன்கம் டேக்ஸ் ரெய்டாவது போக முடியுமா? போக முடியாது. ஏன்னா அவரே மக்களுக்கிட்ட, எளிய மக்களுக்கிட்ட அவங்க தரக்கூடிய பணத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவருக்கும் தனிப்பட்ட பணமோ எங்கேயும் காசோ கிடையாது. ஆனால் அதையுமே வந்து இவங்க திரள் நிதியில வாழ்றாருன்னு கிண்டல் பண்றாங்க. திரள் நிதின்றது இன்னைக்கு எல்லா கட்சியிலுமே இருக்கின்றது. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டத்திலுமே உண்டி வச்சிருப்பாங்க. உண்டிகள்ல பணம் கேட்டவங்க பணம் வந்து கொடுப்பாங்க. அந்த கட்சிக்காக எல்லாருமே பணம் வந்து கொடுப்பாங்க. அப்படிதான் அந்த கட்சி ரன் ஆகுது. ஒரு கட்சி எளிய மக்களுக்காக ஜனநாயகத்தன்மையோட ஒரு கட்சி இயங்குதுன்னா அந்த கட்சி நடத்துவதற்கு பணமும் அந்த கட்சி தலைவர்கள் அந்த கட்சியினுடைய கூட்டங்களுக்கெல்லாம் வந்து செலவாகக்கூடிய பணமும் எங்கேருந்து வரும்னா எளிய மக்கள்கிட்ட இருந்து தான் வரும். அதெல்லாம் இல்லாமல் என்கிட்ட கோடி கோடியாக இருக்குது அப்படின்னா எப்படி வரும்? இப்போ வந்து நம்ம விசிகா ஆதவர்ஜுனா வந்தார் இல்லையா, வந்தவொடனே துணை பொதுச் செயலாளர் தூக்கி கொடுத்தாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ வந்து அவருக்கான பணம் எப்படி வந்து நம்ம அது குறை சொல்ல, எல்லா கட்சிக்குமே பொருளாதார தேவையெல்லாம் உண்டு. இன்னைக்கு வந்து அவர் வந்து விஜய் அவருடைய கட்சிக்கு போயிருக்காரு அப்படின்னா வெறுமனையா அவருடைய திறமையை பார்த்து மட்டுமே அந்த பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னா கிடையாது. அவர்கிட்ட மிகப்பெரிய ஒரு பொருளாதார பலம் இருக்கு. அப்போ பொருளாதார பலம் உள்ளவர்கள் தான் நீங்க வந்து கவனிக்கப்படுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இது வந்து ஒரு ஜனநாயக தன்மைக்கு எதிரானது. அப்போ பணம் வச்சுருக்கிறவன் சொல்றதெல்லாம் சரியாயிடும். பணம் வச்சிருக்கிறவன் அதிகாரத்துக்கு வருவான், பணம் இல்லாதவன் என்ன பண்ணுவான், கடைசி வரைக்கும் ஓட்டு போட்டு தான் சாகுவான். இந்த ஒரு சிஸ்டத்தை இவங்களாம் ஏத்துக்கிறாங்க. இப்போ விஜய் அவர்களுடைய கட்சியில எத்தனை பேர் எளிய குடும்பத்தில் வந்தவங்க அங்க வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்காங்க? பெரிய ஒரு கேள்வி இருக்கு. அந்த வரிசையில உட்காரவங்க எல்லாருமே எளிய குடும்பத்தில் வந்தவங்களா? நீங்க ஒரு ரசிகர் மன்ற தலைவராக இருந்த ஒருத்தர் வந்து பொதுச் செயலர் ஆக்குறீங்க. ஒரு ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர் பொதுச் செயலராவதற்கு உண்டான தகுதியில் நிரம்பியவரான ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாரு. அடுத்து எம்ஜிஆர் சிவா விஜயகன் சொல்றீங்க நீங்க, விஜய் தாங்க இந்த காலம் எம்ஜிஆர், எம்ஜிஆர் மாதிரியே ஆட்சி பிடிக்க போறாரு நீங்க சொல்றீங்க. ஆனா அந்த எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய ரசிகர் மன்றத்தை தலைவரை வந்து பொதுச் செயலராக்கல. அவர் அரசியல் அனுபவம் உள்ளவர்களை வந்து தன்னுடைய அமைச்சரவைக்கு கூப்பிட்டாரு. அரசியலில் யார் அனுபவம் உள்ளவங்களோ அவங்களுக்கு தான் வந்து அதற்குண்டான தகுதி நிரம்பியவங்களுக்கு தான் வந்து அதிகாரத்தையுமே வந்து கொடுத்தாரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய அதிகாரத்துங்களாம் யாருக்கு வச்சிருக்காங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த கட்சி அப்படின்றது ஒரு இன்னைக்கு எப்படி பார்க்கப்படுதுன்னா ஒரு கார்பரேட்கான ஒரு கட்சியை வந்து தமிழக வெற்றி கழகம் இயங்கிக் கொண்டிருக்கிறதா வந்து பார்க்கப்படுது. நம்ம சொல்ல அந்த கட்சியை சார்ந்தவர்களே பல பேர் நீங்கள் வந்து இவ்வளோ பணம் கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து இந்த பதவி நாங்கள் கொடுப்போம், இந்த பொறுப்பு நாங்கள் கொடுப்போம்னு சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியில் எனக்கு தெரிஞ்சு 100 பேருக்கு மேலே மாநில ஒருங்கிணைப்பாளர் நிச்சயமாக 100 பேர் கிட்ட இருப்பாங்க. எல்லா பொறுப்பாளர்களுமே கிட்டத்தட்ட 50 பேர் 60 பேர் வந்து 100 மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்காங்க. ஏன்டானா அங்கே பதவி முக்கியம் கிடையாது, நீங்கள் செய்கிற வேலை தான் முக்கியம். உதாரணத்துக்கு அக்கா காளியம்மலே சொல்லாமே, எத்தனையோ பேர் மகளிர் பாசன ஒருங்கிணைப்பாளர் இருந்தாலுமே கூட ஏன் வந்து அக்கா காளியம்மாள் மட்டும் கவனிக்கப்பட்டாங்கன்னா, அங்கே பொறுப்பு முக்கியம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட திறமை என்ன, அதுதான் அங்கே முக்கியம். ஆனால் தமிழக வெற்றிக்கழகம் போன்ற கட்சிகளில் உங்களுக்கு வந்து அதுக்குண்டான திறமையும் அங்கீகாரமும் அதுக்கான அறிவாற்றலும் இல்லைன்னா கூட உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டா செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் வந்து என்னெல்லாம் ஏங்க கேட்குறீங்க, எனக்கே தெரியாதுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நழுவி போயிடுவீங்க. ஏன்னா திரு புசியானதெல்லாம் அப்படி தானே போகிறாரு, அவர்கிட்ட கேட்கும்போது இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, இதெல்லாம் தளபதி அவர்கள் கண்டிப்பாக பண்ணுவாருன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ யார் அவங்களுக்காக பேசுகிறாங்க அப்படின்னா யாருமே இல்லை. அவங்க ஒரு திறமை உள்ளவர்களை வந்து விஜய் அவர்கள் வந்து ஏன் அவர் பக்கத்தில் வச்சுட்டு இல்லை அப்படின்றதா ஒரு பெரிய ஒரு கேள்வி. இப்போது நான் ஒன்று சொல்கிறேன், நாளைக்கே தாவே ஆட்சிக்கு வந்துடுது, முதலமைச்சராக வந்து அண்ணன் விஜய் ஆயிடுறாரு, உள்துறை அமைச்சர் பொறுப்பு வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கொடுத்துட்றாங்க, விளையாட்டுத்துறை பொறுப்பு வந்து யாரோ ஆதவர்ஜுனருக்கோ இல்லை யாரோ ஒருத்தர் கொடுத்துட்றாங்க. தமிழ்நாடு அரசு சரியா இருக்குமா?
எப்படி சரியா இருக்கும்?
ஏன்னா அவர்கள் அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டிருக்கிறார்களா, மக்கள் அவங்களை ஏத்துக்கிறாங்களா? இப்போ நீங்க திமுக அதிமுக போன்ற கட்சிகள்ல நம்ம சில விஷயங்கள் முரண்பட்டாலுமே கூட அவங்க சில பேருக்கு தகுதி உள்ளவங்களுக்கு கொடுக்குறாங்க, அப்புறமா அவங்களுக்கு அதிகமான தகுதி வந்துச்சுன்னா எடுத்துருவாங்க. உதாரணத்துக்கு பிடிஆர் அவர்களுக்கு வந்து கொடுத்தாங்க நிதித்துறை அமைச்சர். அவர் வந்து சபரீசன் அவர்களும் உதயநிதி அவர்களும் நிறைய பணம் சேர்த்துட்டாங்கன்னு சொன்ன உடனே ஆடியோ ரிலீஸ் ஆன உடனே அவர் அந்த பொறுப்புல எடுத்துட்டாங்க. அப்படியே தான் பண்ணுவாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லாம ஜீரோவா இருக்கிறவங்களாம் வந்து தூக்கி கொடுத்துட்றாங்களான்னு சொல்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கு. சரி, அவங்க தான் அப்படி பண்ணாங்க, நீங்க அதை சரி செய்யணுமா இல்லையா? நீங்களுமே பணம் பலம் உள்ளவர்களுக்கு வந்து திருப்பி திருப்பி கொடுத்தா நீங்க தான் சரியான ஒரு அரசியல் வந்து கொண்டு போகக்கூடிய வந்தவங்களான்னு சொல்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இந்த மலைகளின் மாநாடு இருக்கு இல்லையா, தர்மபுரம் நடக்கக்கூடியது. ஏன் மலைகளின் மாநாடு? மலைகள்னா ஓட்டு போட போதா? மலைகள்னா பேச போட போதா? மலைகள் இந்த புவியினுடைய ஒரு சொத்து. அந்த மலை மலையா இருந்தாதான் ஒழுங்கான மழை பெய்யும், தட்பவெப்பநிலை ஒழுங்கான முறையில் இருக்கும், பூமி சீரான ஒன்றா இருக்கும். நீ என்ன பண்ற? மலையெல்லாம் வெட்டி வெட்டி எம்சண்ட் ஆக்கிடுற, மலையெல்லாம் வெட்டி வெட்டி என்ன பண்ற? கல்லுங்களாக்கி வீடுங்களுக்கு எடுத்துன்னு போயிடுற, எல்லாத்தையுமே அழிச்சு ஒழிச்சிடுற. தேவையே இல்லைன்னா கூட அவன் ஆட்சி காலத்துல பல குடோன்கள் பல இடத்துல மலைகளுக்கு பாம்பு வச்சு அந்த கல்லுங்களை வெடிக்க வைக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ எங்க பகுதியில் நிறைய பேர்த்த நான் பார்ப்பேன். எங்க பகுதியில் இருந்த மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா குடஞ்சிட்டானுங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழலை வந்து திமுக அரசு கையாளுது. அப்போ இந்த மலைகளுக்காக மலைகள் முக்கியத்துவத்தை பேச வேண்டிய அவசியம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் ஓட்டுக்காக அரசியல் பண்றவர் கிடையாது, வாக்குக்காக அரசியல் பண்றவர் கிடையாது. அவர் மக்களுக்காகவும் இந்த புவிக்காகவும் அரசியல் பண்ணக்கூடியவர். ஏன்னா வள்ளுவருடைய வழியில் வரக்கூடியவங்க. பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும், வெறுமனே மனுஷனு மட்டும் கிடையாது, அது எல்லா உயிர்க்குமான அரசியலை வள்ளுவருடைய வழியிலே
விஜய் அவர்களும் அதை தானே சொல்றாரு, நீங்க ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க?
பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் விஜய் அவர்கள் சொல்றதை வரவேற்கிறோம், வாழ்த்துறோம். நீங்க என்ன பண்ணீங்க அதுக்காக?
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டு விஜய் சொன்னார், நீங்கள் கேட்குறீங்க இல்லையா?
ம். ம்.
பிறப்போக்கும் எல்லா உயிர்கள்ல கவினுடைய உயிர் இல்லையா திரு விஜய் அவர்களே? தவெகவின் தலைவர் திரு விஜய் அவர்களே, ஏன் கவின் உயிர் இல்லை? பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் நாம் தமிழ் கட்சியில நீங்க எடுத்துக்கிட்டீங்க, சரி ஓகே, அது வந்து உலக நம்ம பாட்டனுடையது, நம்ம வள்ளுவருடையது, யார் வேணா எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனா நீங்க என்ன பண்ணீங்க அதுக்காக? பிறப்போக்கும் எல்லா உயிரிலும் ஏன் கவினுடைய உயிர் இல்லைன்ற கேள்வி இது வரைக்கும் வருது இல்லையா? வாய் திறந்தீங்களா?
ம்.
நீங்க என்ன சொல்றீங்க, நாங்கள் ஆக்கப்பூர்வமான வந்து நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு ஆணவ கொலை தடுப்பதற்காக சட்டம் இயற்ற சொல்லி நாங்கள் வந்து கேஸ் ஃபைல் பண்ணிருக்கோம்னு சொல்றீங்க.
ம்.
நீங்கள் போனதெல்லாம் வரவேற்கிறோம், நம்ம வேணாம்லாம் சொல்லல, பண்ணிட்டோம், நீங்கள் போய் பண்ணுங்க, வாழ்த்துறோம், உங்க கூட உறுதுணையாக இருக்கிறோம். ஆனால் ஏன் பேச மாட்டீங்க? என்ன எது உங்களுக்கு தடுக்குது? ஆணவ கொலையை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் இயற்ற வேணும்னு சொல்லிட்டு விஜயோடைய வாயிலிருந்து வந்தால் என்ன தடுக்குது? கவினை பற்றி இது வரைக்கும் விஜய் அவர்கள் வாயை திறக்கல.
ம்.
ஆணவ கொலையை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் இயற்ற வேணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கிட்ட தவெக சார்பாக போனாங்கன்னு ஒரு நியூஸ் தான் பார்த்தோம் நம்ம. அது இன்னைக்கு என்ன ஸ்டேஜில் இருக்குன்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம்.
ம்.
ஆணவ கொலை தடுப்பதற்கு உச்சநீதிமன்றம் தான் வழிகாட்டணும்னு அவசியம் கிடையாது. அந்தந்த மாநிலங்களே சிறப்பு சட்டங்களை இயற்றலாம், அதுக்கான அதிகாரம் இருக்கு.
ம். ம்.
நீங்க தான் ஸ்டாலின் அங்கிளை பார்த்து நீ ஸ்டாலின் சார்னு மாத்திட்டீங்கல்ல, ஸ்டாலின் சார் ஸ்டாலின் சார் ஆணவ கொலை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் இயற்றுங்களா சார்னு சொல்லிட்டு விஜய் அவர்களால் சொல்ல சொல்லலாம், பார்க்கலாம், சொல்ல சொல்லுங்க அவரு.
ம். ம். அப்ப சாதியை ஆதரிக்கிறாருன்றீங்களா?
நான் சாதியை ஆதரிக்கிறாரு, சாதி எதிர்க்கிறாருன்ற விஷயத்துக்கே வரல.
ம். ம்.
ஏன் சொல்ல மாட்டாரு? நீங்க வந்து நாங்க என்ன சொல்றோம், விஜய் நான் என்ன, ஆமா ஓட்டா தான் பாக்குறாரு.
ஓட்டா பாக்குறாரு மக்களை.
5 கொள்கை தலைவர்கள் இருக்காங்க இல்லையா?
ம்.
5 கொள்கை தலைவர்களுமே 5 பெரும் சமூகங்களுக்கான வாக்கு வங்கி, அவ்வளவுதான். அஞ்சலை அம்மாலாம் ஒரு கொள்கையாளர் சொல்லிட்டா நான் என்ன கேட்குறேன், காமராஜர் கொள்கை தலைவரா?
கொள்கை தலைவர்கள்லாம் கிடையாது அவங்க. ம்.
அவரு காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு தலைவர்.
ம்.
நம்ம காமராஜர் அவருடைய சேவையும் அவர் ஆட்சியும் நம்ம மதிக்கிறோம், நமக்கு அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
காமராஜர் ஒரு நல்ல விஷயம் கொடுத்தாரு, நமக்கு அதில் அதுலையுமே சில விமர்சனங்கள்லாம் இருக்கு, அப்பாற்பட்ட விஷயம். நீங்க எல்லா ஆட்சியிலுமே குறை சொல்ல முடியாது. நம்ம போயிட்டு ஏழைகளுக்காக சில விஷயங்கள் பண்ணாரா, பள்ளி மாணவர்களுக்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரா, இதெல்லாம் வாழ்த்துல இருக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் காமராஜருக்குன்னு தனிப்பட்ட கொள்கை எதனா இருக்குதா? இருக்குதான்னு கேட்குறேன்.
ம்.
அப்படிலாம் கிடையாது. அதே மாதிரிதான் அஞ்சலை அம்மாலாம் பல பேருக்கு யாருன்னே தெரியாது. நீங்க சும்மா வந்து நீங்க நாளைக்கு வந்து காடு வெட்டி குருவுடைய போட்டோ கூட வைப்பாங்க அவங்க.
ம். ம்.
அவங்கெல்லாம் வச்ச வெற்று வெளிச்சமா தெரியுன்றதுக்காக தான் அஞ்சலை அம்மாள் வைக்கிறாங்க, வன்னிய சமூக மக்கள் ஓட்டுன்னு சொல்லிட்டு.
ம்.
அதே போல வேலு நாச்சியார் வந்து வச்சிருக்காங்க. வேலு நாச்சியார்லாம் ஒரு கொள்கை தலைவரா, ராஜா காலத்துல வாழ்ந்தவங்க அவங்க.
ம்.
இதெல்லாம் வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, தமிழர்கள்லாம் முட்டாளா இருக்காங்க, எல்லாருமே ஜாதிவாதிகளா இருக்கிறானுங்க, ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொருத்தர் சொன்னா ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க.
ஏங்க? ம்.
கொன்னவனுக்கும் மாலை போடுறீங்க, செத்தவனுக்கும் மாலை போடுறீங்க, ஏன்டானா 2 சாதியோட ஓட்டு ஓணுன்னு நினைக்கிறீங்க.
ம். ம்.
இதுவா அரசியல்?
இப்போது திராவிட கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருந்தானுங்க, ஜாதியை ஊக்குவிச்சாங்க, ஒவ்வொரு ஜாதி தலைவரை பிரித்து விட்டாங்க, ஒவ்வொரு சாதியும் ஒன்று சேர்றப்ப என்ன பண்ணாங்கன்னா வெட்டி விட்டாங்க. இப்போ திமுகலாம் அப்படிதான்.
ம்.
இப்போ ஜான் பாண்டியன் சொல்றதுலாம் என்னடான்னா, எல்லா ஜாதியும் வந்து ரெண்டாயிரம் பெருமை யாருக்கு சேர்றான்னா அது ஐயா கருணாநிதி தான் சேரும்.
சேரும். ம்.
ஒரு ஜாதி ஒற்றுமையாக இருந்தால் போதும், அவர் பிரித்து விட்டு வேறு வேலை பார்ப்பாரு சொல்லிட்டு ஆனால் ஜான் பாண்டே போன்றவர்களே பதிவு செய்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது தமிழக வெற்றிக்கழகமும் அதே பாலிடிக்ஸ்குள்ள தானே வரீங்க நீங்கள் உங்களால் வந்து நான் சில பேர்லாம் ஓப்பனாக சொல்ல தேவையில்ல, சில தலைவர்களுக்கெல்லாம் நீங்கள் மாலை போடுறீங்க.
ம். ம்.
உண்மையாகவே உங்களுக்கு வந்து நான் உங்களுக்குலாம் அம்பேத்கரை பற்றிலாம் அந்த அளவுக்கு தெரியுமான்னு தெரில. பெரியாருடைய பேரண்ட் சொல்கிறீங்க இல்லையா, பெரியாரே வந்து நீங்கள் மாலை போடக்கூடிய அந்த உத்தமருக்கு நீங்கள் மாலை போடுறதை ஏற்றுக்க மாட்டார் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
பெரியார் மேலே நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள்லாம் இருக்குது.
ம்.
நேரடியாக பெரியார் வந்து என்ன சொல்கிறது, ஒரு சாதி வெறியர் அப்படின்ற மாதிரி நம்ம அடையாளப்படுத்த முடியாது சில விஷயங்களை பேசியிருக்காரு.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அம்பேத்கர் பெரியார்லாம் வந்து பேசிட்டு இந்த தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு கலவரத்திற்கு காரணமான ஒரு நபருக்கு வந்து மாலை போட்டு மரியாதை செய்கிறீங்க.
ம்.
அப்போ இதுதான் உங்கள் ஜாதி ஒழிப்பு அரசியல். உங்களுக்கெல்லாம் என்ன அம்பேத்கர் அவர்களை வந்து வைக்கிறதுக்கான தகுதி இருக்குது? பெரியாருடைய கொள்கை பேரனா இருக்கிறீங்க அப்படின்னா பெரியார் தான் விரும்புகிறாரா? பெரியார் வந்து ஒரு ஆதிக்க ஒரு சாதியவாதியினுடைய படத்துக்கு மாலை போட சொன்னாரா?
அந்த
அதாவது விஜய் போன்றவர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருமே ஒரு வாக்கு வங்கியாக பார்க்குறாங்க. இப்போ நாகப்பட்டினத்துக்கு போனால் என்ன பண்ணுறாங்க, மீனவர்களுக்காக பேசுகிறாங்க.
ம். ம்.
மீனவர்களுக்காக பேசும்போது என்ன சொல்கிறாரு, தமிழர்கள் தங்களுடைய தாயை இழந்துட்டு இருக்காங்க, ஈழத் தமிழர்கள் தங்களுடைய தாயை இழந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. யாரை பேசுறாருன்னா மேதக அவர்களை பேசுறாரு.
ம்.
அப்போ மேதக அவர்களை பற்றி இதுவரை நீங்க வாய் திறந்திருப்பீங்களா? வாய் திறந்தது கிடையாது.
கிடையாது.
ஏன்டானா பயம். மேதக அவர்களை பேசினா நம்ம வந்து புலிகளை ஆதரிச்சா நம்மளை வழக்கு போட்டுருவாங்க.
ம்.
ஆனால் அண்ணன் சீமான் தன்னுடைய கொள்கை தலைவரை யாரை வச்சிருக்காருன்னா மேதக அவர்களை தான்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க எல்லாவற்றையுமே ஒரு மேம்போக்கான அரசியலா பண்றீங்க, எல்லாவற்றையுமே வெறும் வாக்கா மட்டும் பாக்குறீங்க.
ம். ம்.
நாகப்பட்டினத்துக்கு போறீங்க, மீனவர்களுக்காக இதெல்லாம் பேசுறீங்க. இதுக்கு முன்னாடி என்ன பேசுறீங்க? ஒரே முறை வந்து ஏதோ மீனவர்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க அப்படின்றத சொல்றாங்க.
ம்.
ஆனா அண்ணன் வன்னியரசு போன்றவர்கள்லாம் விஜய் மேல என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, ஈழத்தமிழர்களுக்காக நாங்கள் ஒரு விஷயத்தை பண்றதுக்காக விஜய் கிட்ட வந்து கையெழுத்து வாங்கறதுக்கு போனோம், விஜய் வந்து போட முடியாது சொல்லிட்டாரு, என்னெல்லாம் போட முடியாது சொல்லிட்டாரு சொல்லிட்டு அண்ணன் வன்னியரசு போன்றவர்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ நீங்க இன்னைக்கு தேர்தல் அரசியலுக்குள்ள வந்துட்டீங்கன்ற காரணத்திற்காக நீங்க எல்லாவற்றையுமே வாக்கா பாக்குறீங்க.
ம்.
இது பேசினா ஓட்டு கிடைக்குமா?
ம்.
இந்த ஆளுக்கு மாலை போட்டால் நமக்கு ஓட்டு கிடைக்குமா?
ம்.
நீங்களாம் சில பேரெல்லாம் மாலை போடுறீங்க, அவங்கெல்லாம் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சாபக்கேடுகள், அவங்களுக்கெல்லாம் மாலை போடுறீங்க.
ம். ம்.
ஆனால் நீங்க தான் இன்னைக்கு முற்போக்கான அரசியலை பேச போறேன், ஜாதியை ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு பாடுறீங்க. பாட்டில் பெரியாரை பேசுறது, அப்புறம் ஜாதிவாதிக்கு மாலை போடுறது, கொள்கையில வந்து ஜாதி ஒழிப்புன்னு பேசுறது, ஜாதிக்கு ஒரு கொள்கை, ஜாதிக்கான அடையாளங்கள்லாம் வச்சு பார்த்து இவங்கெல்லாம் கொள்கை தலைவர்கள்னு சொல்றது, இதெல்லாம்
ம். மாலை அணிவிக்கிறது கூட செருப்பு கழட்டிட்டு தானேங்க அணிவிக்கிறாங்க. ஏங்க இப்படி பேசுறீங்க?
இல்லை. யாருக்கு செருப்பு கழட்டிட்டு அணிவிச்சா செருப்பு, இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கையா? அது என்னன்னா, நீங்கள் வந்து செருப்பு போட்டுன்னு மாலை மாலை போடுறது இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அது ரோட்டில் ஒரு சிலை இருக்குது, ரோட்டில் ஒரு படம் இருக்குது, அந்த படத்துக்கு போயிட்டு நான் ரோட்டில் போகிறேன் அப்படின்னு அதெல்லாம் தேவையில்லாத சப்ஜெக்ட்.
ம்.
அது அவங்க பண்ணுறதெல்லாம் அது என்னன்னா எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கை உள்ள இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
பெரியாருன்றாங்க, அப்புறம் மூட நம்பிக்கை வந்து ஊழ்ந்து கிடக்குறாங்க. ரெண்டாவது, அவங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவரை மாதிரி ஒரு அவர் எப்படி பார்க்குறாங்கன்னா, அண்ணன் களஞ்சியங்கள்லாம் என்ன சொல்றாருன்னா, இந்த புஸ்ஸி ஆனந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆர்எஸ்எஸ்கார தம்பி அவரு, ஆர்எஸ்எஸ்னுடைய மறு உடிவம் தான் வந்து புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ப்ரூஸ்லி ஆனந்த சொல்றீங்க. ஆ. ம். ம்.
ஏண்டானா ஆர்எஸ்எஸ்காரங்க என்னென்ன பண்ணுவானோ அதையெல்லாம் தான் நீங்க பண்றீங்க. அதாவது ஆன்மீகம் மத நம்பிக்கைன்றது யாரும் கேள்வி கேட்கல, சரிங்களா?
ம்.
விஜய் அவர்கள் வந்து கோயிலுக்கு போறதுனால சர்ச்சைக்கு போனால் யாரும் கேள்வி கேட்க போறது கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் வந்து நாளைக்கு வந்து எம்பெருமாள் ஏழுமலையான பார்க்கறதுக்கு போனால் யாரும் கேள்வி கேட்க போறது கிடையாது. ஆனால் நீங்க என்ன பண்றீங்கன்னா, கட்சிக்கான ஒரு விஷயம் நடத்துனீங்கன்னா அதுக்கான பர்மிஷன் லெட்டர் எடுத்துன்னு போயிட்டு எஸ்பி கிட்ட கொடுப்பீங்களா, இல்லை எஸ்பி கிட்ட கொடுக்க வேண்டிய லெட்டர் எடுத்துன்னு போய் பிள்ளையார் கோயில் வைப்பீங்களா? ஆனால் அவங்க என்ன பண்றாங்க, பிள்ளையார்கிட்ட தான் வைக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நகைச்சுவைன்றதை தாண்டி என்னடா நீங்க பிஜேபி எதிர்க்கிறன்றீங்க, ஆர்எஸ்எஸ் எதிர்க்கின்றீங்க, அது அவங்க என்ன பண்ணாலும் அதான்டா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு வந்து இந்த நாடு இந்த மக்களை விட அவங்க மதம் முக்கியம், அவங்க மதத்தினுடைய நம்பிக்கை தான் முக்கியம்.
ம்.
அவங்க அது மாதிரி கோயிலுக்குள்ள சுற்றி நிற்பாங்க.
ம்.
நாளைக்கு வந்து நீங்க பிரதமர் மோடி அவர்களையோ அமித்ஷா அவர்களையோ நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு சொன்னா, ரெண்டு நிகழ்ச்சி இருக்கு. ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கணும், ஒரு நிகழ்ச்சி வந்து கோயிலுக்கு போனோம்னா ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போயிடுவோம்பா அப்புறம் பார்ப்போம் தான் சொல்லுவாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பர்மிஷன் லெட்டர் எடுத்துன்னு போயிட்டு பிள்ளையார் கிட்ட எடுத்துன்னு வைக்கிறாங்க. பிள்ளையார் பிள்ளையார் எங்களுக்கு வந்து நீங்க வந்து பர்மிஷன் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. நம்ம மத நம்பிக்கையை கொச்சப்படுத்தல, மத நம்பிக்கை என்பது அவங்க விருப்பம். நான் இன்றைக்கும் வந்து எந்த ஒரு மதத்திற்கும் எதிராக பேசுறதோ ஒருத்தரோட மத நம்பிக்கையில வந்து கை வைக்கிறதோ நம்ம வேலை கிடையாது. கான்ஸ்டியூஷனே அதான் நமக்கு சொல்லுது. ஆனால் நீங்க என்னத்தை இயல்பா நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத ஒரு முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுறோம்.
ம். ம்.
அதனால மலைகளின் மாநாடு நடத்தக்கூடிய சீமான் மக்களுக்கானவர், வெறுமனையா ஓட்டுக்காக மக்களை சந்திக்கின்ற விஜய் தேர்தலுக்கானவர்.
ம்.